தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சார்பில் நூறாண்டு கடந்த பள்ளிகளை சிறப்பிக்கும் வகையில் தமிழக அரசு நூற்றாண்டு விழா கொண்டாட அறிவுறுத்தியதின் அடிப்படையில் திருவாரூர் மாவட்டத்தில் முதல் முறையாக இன்று குடவாசல் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி நூற்றாண்டு விழா, இலக்கியமன்ற நிறைவு விழா, விளையாட்டுப் போட்டி, பரிசளிப்பு விழா ஆகிய முப்பெரும் விழா குடவாசல் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் முருகேசன் தலைமையில் நடைபெற்றது. நூற்றாண்டு கடந்த இந்த பள்ளியில் படித்த நூற்றுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். முன்னதாக பள்ளி வளாகத்தில் இயற்கையை பேணி பாதுகாக்கும் வகையில் பலன் தரும் மரக்கன்றுகளை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் ஆகியோர் இணைந்து மரக்கன்றுகளை நட்டனர். பின்னர் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதில் அந்த காலம் குறித்த மாணவன் ஒருவரின் சொற்பொழிவை அனைவரும் ரசித்து கேட்டனர். தொடர்ந்து பேசிய திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் இவ்வாறு தெரிவித்தார்.
துறைகளின் அதிகாரிகளாக இங்கே வருகை புரிந்து உயர்ந்து நிற்கின்றீர்கள்.
அதில் வந்து என்னன்னா எல்லாருடைய எதிர்காலம். நான் வந்து இந்த ப- கல்லூரி ச- நான் சப்ஜெக்டை சொல்லிடுறேன். பாராளுமன்ற உறுப்பினர்.
அந்த காலம் ஊசி போடாத டாக்டர், சில்லறை கேட்காத கண்டக்டர், சிரிக்கும் போலீஸ், முறைக்கும் காதலி, உப்பு தொட்ட மாங்கா, மொட்டமாடி தூக்கம், திருப்தியான ஏப்பம், மொட்டமாடி தூக்கம், திருப்தியான ஏப்பம், நோட்டு புக்கின் கடைசி பக்கம், தூங்க தோள் கொடுத்த சகப்பயணி, பார்த்த உடனேயே உரிமைகளை எடுத்துக்கொள்ளும் பாளைய நண்பன், இப்பவும் டே என்று அழைக்கும் தோழி, இரவு ரெண்டு மணிக்கு கதவை திறந்துவிடும் அம்மா, கோபம் மறந்த அப்பா, சட்டையை ஆட்டையை போடும் தம்பி, அக்கறை காத்தும் மன்னன், அதட்டும் அக்கா, மாட்டிவிடாத தங்கை, சமையல் பழகும் மனைவி, சேலைக்கு பிளீட் எடுத்து விடும் கணவன், வழிவிடும் ஆட்டோக்காரர், ஐபீம் போடாத லாரி ஓட்டுநர், அரை மூடி தேங்காய், பன்னெண்டு மணி குல்பி, சண்டை சாலை, மரத்தடியில் அரட்டை, தூங்க விடாத குரட்டை, மரத்தடியில் அரட்டை, தூங்க விடாத குரட்டை. புதுமுக்கின் வாசம், மார்கழி மாசம், ஜன்னல் இயற்கை, கோவில் தெப்பகுளம், எஜிபிஷன் அப்பளம், கோவில் தெப்பகுளம், எஜிபிஷன் அப்பளம், முறை பெண்ணின் சீராட்டு, எதிரியின் பாராட்டு, தோசைக்கல் சத்தம், எதிர்பாராத முத்தம், பிஞ்சி பாதம், எளிதில் மணப்பெண் கிடைத்தால் வெஸ்ட் இந்தியன்ஸை வெல்லவே முடியாது. சந்தைக்கு போக பத்து ரூபா போதும், முடிவெட்ட இரண்டு ரூபா தான் போதும். மிதிவண்டி வைத்திருந்தோம். எம்ஜிஆர் கலைஞர் உயிரோடு இருந்தார்கள். ரஜினி கமல் படம் ரிலீஸ். கபில்தேவின் கிரிக்கெட், குமுதம் விகடன் நேர்மையாக இருந்தது. வானொலி நாடகங்களை ரசித்து கேட்டோம். எல்லோரும் அரசு பள்ளிகளில் படித்தோம். சாலையில் எப்போதாவது வண்டி வரும். தமிழ் ஆசிரியர் தன் நிகழ்ச்சி விலகினார். மகிழ் இறகுகள் குட்டி போட்டன புத்தகத்தில். மூன்றாம் வகுப்பு முதல் ஆங்கிலம், ஐந்தாம் வகுப்பு வரை அரைக்கால் டவுசர். பேருந்துக்குள் கொண்டு வந்து மாலை முரசு விற்பார்கள். எந்த நிறுத்தத்தில் ஏறினாலும் உட்கார இடம் கிடைக்கும் பேருந்தில். பல வருடமானாலும் நம் குறும்பை மறந்து நம்மை மறக்காத ஆசிரியர். கூட்டமான பஸ்ல நான் அடுத்த ஸ்டாப்பிங்ல இறங்கிடுவேன், நீங்க அந்த சீட்ல உட்காந்துங்கன்னு ஒரு வார்த்தை. ஏழு கழுத வயசானாலும் நமக்கு திருஷ்டி சுத்தி போடும் பாட்டி. பாட்டியிடம் பம்பும் தாத்தா, பாட்டியிடம் பம்பும் தாத்தா. எல்லோர் வீட்டிலும் ரேடியோவிலும் பாடல் கேட்பது ஒரு சுகமானது. எல்லோர் வீட்டிலும் ரேடியோவிலும் பாடல் கேட்பது ஒரு சுகமானது. தெருக்களில் சிறுமிகள் பல்லாங்குழி ஆடுவார்கள். அவர்களை கலாய்த்துக் கொண்டே நாங்கள் நொங்கு வண்டி ஓட்டுவோம். இதை சொல்லும் நான் கேட்கும் நீங்கள், இதை சொல்லும் நான் கேட்கும் நீங்கள். இன்னும் நிறைய இருக்கு இந்த உலகத்துல ரசிக்க, இன்னும் இருக்கு இந்த உலகத்துல ரசிக்க. நடந்து தொடர்ந்து போன நம் நாட்கள் மட்டும் இல்ல, நம் சுகங்களும் தான். நன்றி, வணக்கம்.
அப்போ அந்த காலத்துலலாம் எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா எல்லா ஸ்டூடெண்ட்டும் நடந்தா வந்தாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்டுமே நடந்தா வந்தாங்க. எவ்வளவு வசதி வாய்ப்பா உள்ளவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, நடந்தா வந்தாங்க. ஒரு உதாரணத்துக்கு கொரடாச்சேரி சேர்மனாக இருந்தது எங்கள் தாத்தா இருந்தார். எங்கள் சித்தப்பாலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து எங்கள் கிராமத்துலேருந்து நடந்து தான் வருவாங்க. சேர்மனாக இருந்தவர் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சைக்கிள் கூட வாங்கி கொடுக்கல. வசதி இருக்குங்கிறத எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த காலகட்டத்தில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளிடம் நாம் வசதியானவர்கள் அப்படிங்கிறத பறைசாற்ற மாட்டார்கள். அதனால தான் அந்த ஜெனரேஷன் நல்லா இருக்கும்.
இன்னைக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா பிள்ளைங்களுக்கு சலுகை அப்படிங்கிற மாதிரி என்னென்ன கேட்குறாங்களோ ஆசைப்படுது புள்ள கேட்டுட்டு எவ்வளவு பெரிய வசதியானவர்களாக இருந்தாலும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் தங்களது குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்று வளர்த்ததன் பயன்தான் இன்னைக்கு இந்த மேடையில முன்னாள் மாணவர்கள்னு சொல்லி அவங்கெல்லாம் இன்னைக்கு நாங்கெல்லாம் இந்த லெவலில் இருக்கோம் அப்படின்னு நெஞ்சை நிமித்தி பேசுறதுக்கான வாய்ப்பு. அதனால தயவு செய்து இன்னைக்கு பிரபாகர் கூட பேசுறப்ப சொன்னாரு, அந்த ஆசிரியர்கள்லாம் பிரம்பு வச்சு பண்ணுவாங்க அடிக்கணுங்கிறதுக்கு, அதாவது அந்த உங்களை தண்டிக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவங்களுக்கு எள்முனை அளவும் கிடையாது. கண்டிக்க வேண்டும், அதுதான். அதை வந்து தண்டிக்கிறதுன்னு நீங்க தவறாக பொருள் கொள்ளக்கூடாது. அதை வந்து கண்டிப்பு. ஏன்னா கண்டிப்போடு வளர்த்தாதான், எதையுமே ஒரு முறைப்படுத்தி கொண்டு வந்தாதான் அது சரியா இருக்கும். ஆண்களும் நல்ல கல்வியாளர்களாக இருந்தார்கள், பெண்களும் நல்ல கல்வியாளர்களாக இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனா தமிழ்ல உள்ள மாதிரி பெண்பாற் புலவர்கள் வேறு எந்த ஒரு மொழியிலையும் மொழியில கவிதை கவிஞர்களும் கிடையாது. பெண்பாற் புலவர்கள் அதிகமாக உள்ள மொழி தமிழ் மொழி. அதனால நான் இதை எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னாக்கா, இங்க மேடையில் இருக்கிறவங்க எல்லாம் அடையாளப்படுத்தப்பட்ட அர்ஜுனர்கள், கீழே உட்கார்ந்து இருக்கிற அடையாளப்படுத்தப்படாத ஏகலைவன்கள் நிறைய பேர் இருக்கீங்க. உங்களோட திறமைகளை நீங்கள் வெளிக்கொணர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் போது அதை நீங்கள் வெளிக்கொணர வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை வைத்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட முன்னாள் மாணவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னாடி மாவட்டத்துல கொண்டாடப்படுகின்ற முதல் நூற்றாண்டு விழா, இந்த ஆண்டிற்கான முதல் நூற்றாண்டு விழா குடவாசல்ல, அதுவும் இந்த பள்ளியில நடக்கிறது ஒரு தனி சிறப்பு. நூற்றாண்டு விழா அப்படிங்கிறது வந்து வெறும் பள்ளி கட்டிடம் கட்டி நூறு ஆண்டுகள் அப்படிங்கிறது கிடையாது. அந்த நூறு ஆண்டுகள்ல அந்த பள்ளியிலிருந்து படித்து இன்றைய தினம் அவங்க வந்து பல்வேறு இடங்கள்ல இருந்தாலும் தான் படித்த பள்ளியை பார்க்கணும்னு சொல்லி முன்னாள் மாணவர்கள் இங்க வந்திருக்காங்க. பல்வேறு நிலையில இருக்கவங்க அவங்களுடைய வேலைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு இன்றைய தினம் இந்த பள்ளியை பார்க்கணும், இப்ப இருக்கிற மாணவர்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணுங்கிறதுக்காக இந்த நூற்றாண்டு விழாவில் பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு வந்திருக்காங்க. ஸோ இன்றைய தினம் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கணும். அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து ஒரு நூத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா இல்ல நூத்தி ஐம்பதாவது ஆண்டு விழா நடத்தும் போது நீங்களும் முன்னாள் மாணவர்களா ஒரு பெரிய இடத்துல இருந்து நான் படித்த பள்ளி, இந்த பள்ளி மூலமாக நான் இன்றைய தினம் இந்த ஒரு நிலையை அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு வரணும். அதற்கு இந்த நிகழ்வு உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட செயல்படுத்துறது தான் இந்த நூற்றாண்டு விழா.